அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈதுடைய நாளை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு 29வது நோன்பு நாம் நோற்றிருக்கிறோம். இன்றைய மகரீபுக்கு பிறகு நாம் பிறைய தேடணும். ஒரு கால் இன்றைக்கு பிற தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நாளை பெருநாள் கொண்டாடுவோம். ஒரு கால் பிற தெரியல அப்படின்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் மறுநாள் நாம் என்ன செய்வோம், நோன்பை நோற்றுவோம். நோன்பு நோற்ற பிறகு அதற்கு அடுத்து நாம் செவ்வாய்க்கிழமை இன்ஷா அல்லாஹ் ஈதுடைய அந்த தினத்தை கொண்டாடுவோம். ஈதுடைய தினத்தை ஒட்டி முஸ்லீம்கள் செய்ய வேண்டிய சில அழகான ஒரு சுன்னத்தான சில அமல்கள் இருக்குது. அதில் முதலாவது, பிறையை பார்த்தவுடன் நாம் முதல்ல பிறை பார்த்து அந்த துவாவை ஓதணும். திர்மிதி அப்படிங்கிற அந்த கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறையை பார்த்துட்டானா இந்த துவாவை ஓதுவாங்களாம். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக அல்லாஹ் ஹிலாலு ஹைரின் வ ருஷ்தின் என்ற துவா ஓதுவாங்க. துவாவுடைய கருத்து என்ன, பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் நாங்கள் அடைந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தை எங்களுக்கு நிம்மதியானதாக, சந்தோஷமானதாக, மகிழ்ச்சியானதாக, ஆபத்துகளை விட்டும் நீங்கியதாக, அதே போல இஸ்லாமிய வாழ்வியலை கொண்டதாக ஆக்கி கொடு என்பதாக சொல்லிட்டு இந்த பிறையை பார்த்து நாம் என்ன செய்யறோம்னா சொல்றோம், ரப்பி வ ரப்புக அல்லாஹ், என்னுடைய ரப்பாக அதே போல உன்னுடைய ரப்பாக இருப்பது அல்லாஹ் தான். அதற்கடுத்து இன்னொரு வார்த்தை சேர்ந்து வரும், ஹிலாலு ஹைரின் வ ருஷ்தின். இந்த பிறை நமக்கு ஹைரை தரக்கூடிய, நேர்வழியை தரக்கூடிய பிறையாக ஆகட்டும், இந்த மாதம் அப்படிப்பட்ட மாதமாக ஆகட்டும் என்பதாக நபி அவங்க இந்த துவாவை கற்றுத் தருவாங்க. இன்ஷா அல்லாஹ் நாம இந்த துவாவை முதல்ல ஓதிக்கொள்றது. அதற்கு பிறகு நாம் அதிகமாக தக்பீர் சொல்லணும். சொல்லப்படுது, பிறை பார்த்ததிலிருந்து மீது தொழுகைக்கு முன்னாடி வரைக்கும் நாம் அதிகமாக தக்பீரை சொல்லணும். சஹாபாக்குடைய வாழ்க்கையை பற்றி சொல்லப்படுது, சஹாபாக்கள் இந்த பிறை பார்த்ததிலிருந்து அவங்க எங்கெல்லாம் ஒன்று சேர்றாங்களோ ஒன்று சேர்ற எல்லா இடத்துலையும் அவர்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் அப்படிங்கிற இந்த தக்பீரை மிக அதிகமாக ஓதுவாங்க. ஈதுடைய காலை நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவு நாம் தஹஜ்ஜுடைய தொழுகைக்காக எழுந்திருக்க முயற்சி செய்யணும். காலையில் சீக்கிரம் எழுந்திரிப்போம். அதற்கடுத்து ஃபஜ்ருடைய தொழுகை ஜமாஅத்தோடு மஸ்ஜிதில் தொழுவதற்காக நாம் ட்ரை பண்ணணும். அதற்கடுத்து நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், ஈது தொழுகைக்கு முன்பாக சாப்பிட்டு விட்டு வரணும். ஈது தொழுகைக்கு முன்பாக சாப்பிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஹிக்மத் ஏன் இந்த ஷரியத்தில் இது சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணத்தை சொல்லும் பொழுது சொல்றாங்க, நேற்று வரைக்கும் இந்த நேரம், நேற்று வரைக்கும் இந்த ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நாம எதுவுமே சாப்பிட மாட்டோம். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. இன்னைக்கு என்ன செய்யறோம்னு சொன்னா அல்லாஹு தஆலா அந்த கட்டளையை மாற்றிட்டான். இன்னைக்கு நீங்க சாப்பிடணும், இன்னைக்கு இந்த நேரத்தில் நீங்க நோன்பு இல்லைங்கிறத மக்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நாம என்ன செய்யணும்னு சொன்னா அந்த நேரத்தில் சாப்பிடணும். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேற்று வரைக்கும் பின்பற்றினது அல்லாஹ்வுடைய கட்டளை, இன்னைக்கு நம்ம பின்பற்றுவதும் அல்லாஹ்வுடைய கட்டளை. ஈதுடைய நாள் நான் நிறைய இபாதத்து செய்யணும், எனக்கு அல்லாஹ்வுக்கு ரொம்ப நன்றி செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைய நாள் நோன்பு நோற்பது ஹராம். ஈதுடைய நாட்களில் நோன்பு நோற்பது ஹராம். எனவே நாம இந்த இடத்துல நோன்பை விடுவதும் அல்லாஹ்வுடைய கட்டளையாகத்தான் இருக்கு. அந்த கட்டளையை நாம் நிறைவேற்றுவோம். சாப்பிடுவதில் எதுக்கு ப்ரிஃபரன்ஸ், எதுக்கு முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னா சொல்றாங்க, பேரிச்சம்பழங்கள் நீங்க சாப்பிடுங்க. பேரிச்சம்பழத்தை ஒற்றைப்படையாக சாப்பிடணும். அதாவது 1, 3, 5, 7 இந்த மாதிரி ஒற்றைப்படையாக சாப்பிடுறதுக்கு முயற்சி செய்யணும். பேரிச்சம்பழம் இல்லை அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு இனிப்பான பொருளை தாராளமாக சாப்பிட்டுக் கொள்ளலாம். அதே போல இது தொழுகைக்கு முன்பாக ஈதுடைய நாள்ல நாம் நம்முடைய நகங்களை களையிறது, உடல் இருக்கக்கூடிய உபரியான முடிகளை களையிறது, மீசையை என்ன செய்ய நறுக்கிக் கொள்வது, இந்த மாதிரி என்ன செய்யறதுன்னு சொன்னா நம்முடைய உடலை பரிசுத்தப்படுத்திக் கொள்வது, குளித்துக் கொள்வது. பொதுவாக அந்த நம்முடைய சரீரத்துல என்ன செய்யப்பட்டிருக்கும்னு சொன்னா மக்கள் எப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்றாங்களோ அந்த எல்லா நேரங்களிலும் குளிப்பது அது சுன்னத்தான ஒரு முஸ்தஹப்பான ஒரு அமலாக ஆக்கப்பட்டிருக்கு. ஈதுடைய நாள்ல நாம் குளித்துக் கொள்வது. அதே போல முடிந்தால் புத்தாடை, அப்படி இல்லைன்னு சொன்னா நம்ம இடத்துல இருக்கக்கூடிய நல்ல ஆடைகளை அணிந்து கொள்வது. அதே போல நம்மளை அழகுபடுத்திக் கொள்வது. அழகுபடுத்துறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா ஆடைங்கிறது வந்துடும். அதே போல என்ன சொன்னா வாசனை திரவியங்களை நாம தடவி கொள்வது, அத்தர்களை போட்டுக்கொள்வது. அதே போல என்ன அப்படின்னு சொன்னா ஈது தொழுகைக்கு முன்பாக நாம் சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றுவது. சதகத்துல் ஃபித்ரை தொழுகைக்கு முன்பாக நாம் நிறைவேற்றினோம். அதே போல நாம ரமலானுடைய காலத்துல ஏதாவது நோன்பு வைக்காம விட்டுருப்போம். அதாவது திடீர்னு உடல்நிலை சரியில்லாம போச்சு, இனிமேல் ஒரு நோன்பு வைக்க முடியாதுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு நிலை ஏற்பட்டிருந்தாலோ, அல்லது ஒரு ஆரம்பத்திலிருந்தே நோன்பு வைக்க முடியாத நிலையில தான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் நோன்புக்குண்டான ஃபிதியாவை நிறைவேற்றணும். அதாவது ஒரு மனிதருக்கு இனிமேல் வாழ்க்கையில நோன்பு வைக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு உண்டான உடல்ல பாதிப்போ உடல்ல ஏதாவது நோய் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்யணும், ஒரு நோன்புக்கு பகரமாக சதகத்துல் ஃபித்ருடைய அளவுக்கு ஏழைகளுக்கு தர்மம் செய்யணும். 30 நோன்புகளை கணக்கு போட்டு அல்லது எத்தனை நோன்பு அவருக்கு அந்த மாதிரி விடுபட்டிருக்கோ அந்த நோன்புக்கு பகரமான ஃபிதியாவை அவர் நிறைவேற்றி விடணும். அதற்கடுத்து சொல்றாங்க ஈதுகாவுக்கு நடந்து செல்வது. ரொம்ப தூரத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அவங்க என்ன செஞ்சுக்கலாம், வாகனத்துல வந்துக்கலாம். பக்கத்துல இருக்கிறவங்க என்ன செய்யணும்னு சொன்னா நடந்து செல்வதற்காக முயற்சி செய்யறது. நடந்து செல்லும் பொழுது தக்பீரை ஓதிக்கொண்டே செல்லணும் என்பதாக சொல்லப்படுது.
ஈதுடைய நாளில் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், நாம மற்ற முஸ்லீம்களை சந்திக்கும் பொழுது அவர்களுக்கு வாழ்த்து சொல்வது, அவர்களுக்கு வாழ்த்து சொல்றது, வாழ்த்து சொல்றதுல ஈத் முபாரக் அப்படிங்கிறது பொதுவாக நம்முடைய வழமையில் இருக்குது. இந்த வார்த்தையை சொன்னால் தவறான ஒரு விஷயம் கிடையாது, தாராளமாக இந்த வார்த்தையை சொல்லலாம். சஹாபாக்கள் ஒருத்தர் இன்னொருத்தரை சந்திக்கும் பொழுது ஈதுடைய நாளில் சொல்லுவாங்களா, துகுப்பில மின்னா வ மின்கா, எம்முடைய தரப்பிலிருந்தும் உன்னுடைய தரப்பிலிருந்தும் செய்யப்பட்ட அமல்கள் அங்கீகரிக்கப்படட்டும். இதை இன்னொரு வார்த்தையில சொல்றதா இருந்தா தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும், நம்முடைய தரப்பிலிருந்தும் உம்முடைய தரப்பிலிருந்தும் செய்யப்பட்ட இந்த அமல்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொள்வானாக அப்படிங்கிற இந்த வாழ்த்து தரக்கூடிய இந்த வார்த்தைகளை தாராளமாக சொல்லிக் கொள்ளலாம். அதே போல ஈதுடைய தொழுகையில ஈதுடைய தொழுகைக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நாம் ஒருத்தர் இன்னொருத்தரை சந்திச்சு கொள்றோம். அந்த மாதிரி சந்திக்கும் பொழுது நாம செய்யக்கூடிய முசாஃபஹா அப்படிங்கிறது ஈதுடைய நாளுடைய தனிப்பட்ட சுன்னத்து கிடையாது. பொதுவாக நம்ம வழமையில செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ ஈதுடைய நாள்ல கட்டாயம் ஒருத்தரோட முசாஃபா செஞ்சுதான் ஆகணும், முஆனகா செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. நாம செய்து கொண்டால் தவறு இல்லை. ஆனா இது ஷரியத்துல வந்து இந்த ஈதுடைய நாளுடைய சுன்னத்து கிடையாது என்பதை நாம விளங்கிக் கொள்ளணும். இதுல என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு வருஷத்துக்கு பிறகு அல்லது நீண்ட நாளுக்கு பிறகு என்ன செய்வோம்னு சொன்னா, ஈதுடைய நாள்ல எல்லாரும் ஒண்ணு சேரோம். அப்ப நம்ம சந்திக்கும் பொழுது முசாஃபா செய்யறோம். அப்ப அந்த சந்திப்புக்கு உண்டான முசாஃபஹாவாக இருக்குமே தவிர ஈதுடைய நாளுக்கு உண்டான முசாஃபஹா முஆனகாவாக அது பார்க்கப்படாது. அதே போல ஈதுடைய நாள்ல நாம எல்லாத்தையும் மகிழ்விப்பதற்காக முயற்சி செய்யறது. நம்முடைய வீட்டுல நம்முடைய குடும்பத்தார்கள் நம்முடைய சொந்த பந்தங்களை என்ன செய்யணும்னு சொன்னா மகிழ்விப்பதற்காக முயற்சி செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.